வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. நம்ம கோழி குஞ்செல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. சண்டை கோழி முட்டை அடை வச்சு வந்த கோழி குஞ்செல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்குறாங்க, நல்லா பார்த்துக்குது.
இதுதான் அந்த பிளான்ட் நர்சரி எல்லாம். இதில் காலிஃப்ளவர், கேபேஜ், நூக்கோல், பீட்ரூட், கேப்சிகம் சில்லிஸ் எல்லாம் வச்சு இப்போ லாஸ்ட் வீக் விதைச்சிது. இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இன்னொரு 2 வீக்ஸில் அதை போய் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். இது வச்ச உருளைக்கிழங்கு செடி இது பாருங்க. அது பேக்கெட்டில் வச்சதெல்லாம் நல்லா முளைச்சிருக்கு.
கொத்தமல்லி விதை போட்டு முளைக்குது. மண் நல்லா லூஸாக ஈரமாக இருக்குது பாருங்கள், நல்லா முளைச்சிருக்குது. இப்போது கோவா கீரையும் வளருது. விதை போட்டாங்கல்ல, இப்போ பாருங்கள் நல்லா வளர்ந்து வருது. கார்ன் வளருது பாருங்கள், நாட்டு சோளம் ஒவ்வொரு இலையாக தெரியுது. இது மாதிரி சீரகவரை விதையும் போட்டாங்க, அதுவும் முளைக்குது. அதுக்கு குச்சி வைக்கணும், பந்தல் போடணும். எல்லாமே சூப்பராக முளைக்குது. மழை இருக்கிறதுனால நல்லா வளருது. பாத்தி பாருங்கள் எப்படி போட்டிருக்குறாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் நல்லாவே வளர்ந்துருக்குது.
கொத்தமல்லிக்கு வந்து பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஏன்னா அது வந்து டெண்டரான செடி, வேரும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அதுக்கு தான் இப்போ பாருங்கள், இந்த இடத்த வச்சு நல்லா க்ளீன் பண்ணி இந்த கல்லெல்லாம் ஒதுக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன கல் இருக்கும், அந்த கல்லெல்லாம் ஒதுக்குறாங்க. ஒதுக்குனா தான் அந்த வேர் வந்து நல்லா உள்ள சாலிடாக இறங்கும். இப்போ பாருங்கள், இதை ஒதுக்குன கல் எவ்வளோ இருக்கு பாருங்கள். அது இந்த கல் எல்லாத்தையும் இதை அள்ளிட்டு போய் கடைசியில் ஓரத்தில் கொட்டிடுவாங்க. இந்த ஓரத்தில் கொட்டி வச்சுருப்பாங்க. செவரு மாதிரி, சின்ன செவரு மாதிரி எழுந்திரிச்சு இந்த கல் கொட்டி கொட்டி இந்த இடத்துல போய் எல்லா கல்லையும் கொட்டிடுவாங்க. சொல்லுங்க.
26. Rameswari. Chellamma 15. M Chellamma.
26 7.
இன்றைக்கி பாக்கு அறுவடை செய்ய போகிறோம். மரத்தில் ஏறுறாங்க பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குது இந்த மரம். இந்த தம்பி நல்லா மரம் ஏறுறாரு. நல்லா பழுத்து முத்துன பாக்கு மேலே இருக்குது. இப்போ நம்ம தோட்டத்தை சுற்றி நிறைய பாக்கு மரம் வச்சுருக்குறோம். கன்று இப்போ தான் வளருது, நல்லா வளருது. ஃப்யூச்சரில் நிறைய பாக்கு மரம் இருக்கும். பெரிய பாக்கு கொத்து ஒன்று வெட்டி எடுத்துட்டாரு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒரே ஒரு மரத்துலேருந்து வெட்டினது தான். எவ்வளோ பாக்கு கிடச்சிருக்குது பாருங்கள். அப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிற மரத்துலேருந்து எடுத்தோன்னா எவ்வளோ பாக்கு வரும். இந்த மாதிரி பழுத்ததாக எடுக்கணும். இதை நல்லா தனித்தனியாக உதுத்துட்டு வெயிலில் காய போட்டு காய போட்டு எடுக்கணும். எடுத்தோன்னா ப்ரௌன் கலரில் தேங்காய் மட்டை மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் உரிச்சிட்டு அந்த கொட்டைப்பாக்கை எடுத்தால் சூப்பராக விலை போகும் மார்க்கெட்டில் கொடுத்தா. சில பேருக்கு இந்த பாக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கும். புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு வேர்க்கும், ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்கும் இந்த பாக்கு.
அந்த ஹைப்ரிடுக்கும் லோக்கலுக்கும் லோக்கல் வெரைட்டிக்கும் டிஃப்ரென்ஸை பாருங்கள். அது ஆனால் லோக்கல் வெரைட்டி தான் சாப்பிட்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, லோக்கல் வெரைட்டியில் தான் நல்ல அந்த ஃப்ளேவர் ஜாஸ்தி இருக்குங்க. இந்த ஹைப்ரிடில் வந்து வெயிட் இருக்குது, சைஸ் இருக்குது, ஆனால் ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மி. அது ஆல் இந்த நேச்சுரல் ப்ரோசஸில் வர்றது எப்பயுமே நல்லாயிருக்கும். அந்த கொஞ்சம் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு வந்து டேஸ்ட் எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள் இது.
இது உரிக்கிறத பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் தேங்காவை உரிக்கிற மாதிரியே இருக்கும். மட்டையோடு இருக்கும்ல மரத்துலேருந்து எடுத்தால் தேங்காய், அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். உரிச்சிட்டு உள்ளே இருக்கும் பச்சையாக அந்த கொட்டைப்பாக்கு துவர்ப்பாக இருக்கும். காய வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. இன்றைக்கி அவ்வளோதான் மக்களே. Thank you so much.